தப்பு தப்பா பேசாதீங்க இல்லாத வரைக்கும் நான் கேட்க தான் தான் செய்வாங்க வளர்ந்து ஊரை என்ன பண்றது ஏன் இவங்க இவங்க அப்பனோட வேலைக்கு வேலைக்கு அதான் இந்த இந்த அவருக்கு பிடிக்கலான்னு ஓஹோ படிச்ச படிச்ச மைனர் ஆகிட்டாரோ நாலு நாலு எழுத்து எழுத்து அப்பன் கௌரவம் இவனுக்கு ஏன்ஜோதி புடிக்கலையா இது எருமை எரும கலக்கம் நான் வேற இடத்துக்கு போறேன்

கைய பத்தியா பட்டாளத்தில் ஆயிரக்கணக்கில் சுட்டிருக்க என்ன ரொட்டியா சொன்ன பேரெல்லாம் இதுல புரிச்சு வச்சிருக்காமி

நீ பவனி வந்துட தேர் கொண்டும் வரவில்லை கண்ணன் இல்லை இவன் பெரும் கை கைப்பொருள் தந்துட வெறும் கவிஞன் என்பதால் இவன் வேற என்னமோ அந்த தேர்தல ஓட்டு கேக்குற மாதிரி கண்டிமா இந்த அண்ணனால முடிஞ்ச சீரதுதாமா என்கிட்ட பணம் காசு இல்ல ஆனா பாச நிறைய இருக்குமா அதே அதே என்ன ಕೊಟ್ಟிருக்கம்மா ஆமாம்மா சீர்ல தான் ஆ வீர நிறைய போதாكم கண்ணா மூத்தி ரே ரே காத்துத் திருச்ச ரே ரே ஊள முட்டைய ತಿन्नு ಬಿட்டு கொண்டு வா ஓடு ஓடு கடத்தி கடத்தி ஏய் நான் வேலையட வரேன் பா போடா ஹோமண்டடி பேங்கட வரேன் நான் எங்க aata வெய்யி அப்புறம் யா புள்ள அங்க கோயல தண்ட வர ரெந்தி எங்க அப்பச்சி கட்டி இருக்கு அங்க கட்டிச்சு பாரு இந்த மணி எங்க அப்பச்சி தான கட்டிச்சு ஆமா எங்க அப்பா தான மணி அடிக்கிறாரு ஆமா ஐயா குறங்க எதுக்கதலாம் ஆமா ஆமான்றீ பரஞ்சோதி نا பரஞ்சோதி

அந்த இளவரசிய பாக்கணும்னு இந்த புலவன் நினைச்சான்னா இந்த மணிய ஓங்கி ஓங்கி அடிப்பானா அந்த சத்தம் கேட்ட இளவரசி எங்க இருந்தாலும் ஓடி வந்து பாப்பாளாம் நீ பாத்துத்தான் நல்லா கட்டுறதுன்னு நினைச்ச கதை கூட நல்லா கட்டுறியே நீ நேரம் கதை கட்டுக்கிட்டுதான் இருந்தியா கதை கேட்கல நீ கதை விட்றது கேட்டுட்டுங்க என்னென்ன பாதியிலேயே கதையை விட்டுட்ட பார்த்த பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அதாவது அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க கதை முடிஞ்சுட்டு வாங்கடி பார்த்துக்கிட்டு பா ஆமா வாங்கடி ஆசையா போயிட்டுவாம கண்டிமா அப்ப இந்த அடலுக்கு மறக்காம கருதாசி போடுமா அடிக்கடி அந்த போட்டுக்காத என்ன வேலை வட்டிக்க சரிமா அத கொண்டா நான் வண்டியில வைக்கிறேன் திரும்பி எங்க வருன்னை கல்யாணத்துக்கு வருன் உன் ஏதாவது எதாவது நினைச்சேன் என்கிட்ட ஒண்ணுமே இல்ல இது வச்சுக்கிய விடுக்கத்தை வச்சிருக்கீங்க அதுல ஏதாவது சொல்ல போதும் நீ இதையும் சொல்றேன் விடுகிற ஒன்னா முளைச்சு ஒன்னா தலைச்சாலும் கடைசியில ஒட்டாமலே போறது அது எது ஒண்ணா முளைச்சு ஒன்னா தடைச்சா ஒட்டாமலே போறது உண்மை இல்ல டப்பு தப்பு அரிசி உமி உமி கடைசியில பிரிஞ்சு தானே போகுது நான் சொன்னது சரிதான் இந்த ஊரு இந்த பீட்டு எங்க அப்பா எங்க அண்ணன் எல்லாமே எனக்கு உசுரு இத்தனை நாளும் பொண்ணா இருந்துட்டு ஒது போற இனி நான் யாரோ வீட்டு பொண்ணுதானு இனிமே எங்க அண்ணனை பாத்துக்க யார் இருக்காங்க வர்றேன் இங்க ஒரு கிளி அங்க ஒரு கிளி இது பச்சை கிளி அது பாஞ்சாலி கிளி இல்ல பாஞ்சாலி என்கிட்ட ஒண்ணு பேசாத ஏன் பாஞ்சாலி என் மேல கோபமா பின்ன எனக்கு அன்னைக்கு ரவிக்க துணி வாங்கி தரேன்னு சொல்லி அளவெடுத்து என்ன தோர்த்திட்டல்ல அது அது வந்து உனக்கு உங்க அக்கா ஆமா உங்க அக்கா எங்க போயிருக்கா எங்கயோ வட்டி பணம் வாங்க போயிருக்கா பாஞ்சாலி பாஞ்சாலி நீ எனக்கு இன்னைக்கு பரணி மேல் இருக்கிற சூரிய கத்தி எடுத்து குடுப்பியா நான் உனக்கு பாவாடுறதுக்கு வாங்கி தருவேனா இங்கதான் இருந்து ஏறி எடுத்து இரு நேத்து உங்க சண்டை போட்டா நான் உன்னை தூக்கி விடுவேனா நீ எடுத்து தருவியான் நான் விழுந்துடுவேனே நீ வீடா நான் கெட்டியா பிடிச்சிடுவேனே தேடி பாரு இங்க ஒண்ணுமே இல்லையே இருக்குமே இருக்குமே இங்க இல்லையே தேடி பாரு இடுப்பு வலிக்குதே ஓரமா பாரு இங்க இல்லையே அய்யோ Foi right.